ம்.
இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒரு ஜீரணசக்தி ஆகாது, கரெக்டாக நம்ம லெட்டின் போக முடியாது.
ம்.
சாப்பாடு சாப்பிட அப்படியே டைரெக்டாக போயிட்டே இருக்கும். இப்போ சில பேர் உப்பு நோய் வருது, உப்பு நோய் சில கிட்னி போகுது, கிட்னி எதனால போகுது? உப்பு அதிகமாக இருக்கிறனால கிட்னி போகுது. அதானே உண்மை. அந்த முப்பது வருஷம் நாற்பது நோய் இல்லாத ஆரோக்கியமே வாழ்ந்து செத்து போயிடணும் மனித ஒரு மனிதன்.
கண்டிப்பாக சாமி.
நான் என்ன சொல்றேன், குறையற்ற செல்வம்.
அதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க சாமி.
என்ன சொல்றேன்னா,
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்துட்டு போய் விளையாடுவோம்.
சரிங்க சாமி,
அப்போல்லாம் டிவிலாம் கிடையாது, எங்கேயோ ஒரு இடத்துல டிவி இருக்கும்.
நிச்சயமா,
அப்போ விளையா போயிட்டு பம்பரம் விளையாடுவோம், கோலி விளையாடுவோம், ஆ ஜில்லி ஜாண்டில் விளையாடிட்டு வந்து என்ன பண்ணுவோம்னா நேராக வந்து ஓடி வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அங்கே போரிங் பைப் இருக்கும், டக்கு டக்குன்னு அடிப்பாங்க.
கண்டிப்பா
அது சண்டை போட்டுன்னு வந்து ஒரு தட்டை இது பண்ணி வச்சு குடிச்சிட்டு திரும்ப என்ன பண்ணுவோம், திரும்ப ஓடுவோம், அப்படியே அள்ளி குடிச்சிட்டு ஓடுவோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா.
எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை, நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செக்கப் பண்ணால் பிபி, ஆக்சுவலாக எனக்கு பிபி இருக்குது சாமி. நான் பிபி செக்கப் பண்ணுறதுக்கு ஒரு டேப்லெட் எடுத்துக்கிட்டேன்.
சரி சார், நிச்சயமா.
டாக்டர் எனக்கு கொடுத்தாங்க, ரெஃபர் பண்ணால் டேப்லெட் நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன்.
சரிங்க சார்,
திடீர்னு பார்த்தாக்கா எனக்கு யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருந்துச்சு, கால்லாம் வீங்கிடுச்சு.
சரிங்க சாமி. ம் ம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லை அந்த மாத்திரை உங்களுக்கு செட் ஆகலை. எனக்கு தெரியாது இல்லையா. இப்போ அந்த மாத்திரை நம்ம வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மாத்திரை சாப்பிட்டு கொஞ்ச நாள் செக் பண்ணணும் அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இப்போ ஒரு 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 ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போய் எனக்கு இன்னொரு இன்னொரு ப்ராப்ளம் இன்னொரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு சார்.
நிச்சயமா சாமி. ஏன்னா அதுதான் தூண்டி விடுதலை.
ஆ
நம்ம என்ன சொன்ன சொன்ன நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் மனுஷனோட உடல் இருக்கு. இந்த நோய் எதனால வருதுன்னா, இந்த உடம்புல வெப்பம் ஆகி சூடாகிறதுனால எல்லா நோய்களும் தட்டி நம்மளை எழுப்பி விடுது. அதனால எல்லா நோய்களும் வருது. ஆனா இயற்கையாக இயற்கை படைச்சது, இறைவன் படைச்சது அந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு மனுஷன் உடல் இருக்கு. நிச்சயம் உண்மைதான். நாம அது என்ன பண்றோம், இப்ப நம்ம சாப்பிட்ற உணவுனால தான் அந்த முன்ன சொன்ன மாதிரி உடம்பு ரத்தம் சூடாகி ரத்தம் கெட்டதுனால எல்லா நோயும் தூண்டி விடுது. இப்ப நாம என்ன அந்த காலம் சொன்னீங்க, என்ன சொன்னீங்க, அள்ளி குடிப்பேன் தண்ணியை, போர்ல அள்ளி குடிப்பேன், ஆத்துல அள்ளி குடிப்பேன், உண்மைதான்.
ஆமாம் சாமி, துணி துவைக்கிறதுக்கு போவோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ துணி துவைக்கிறதுக்கு போவோம் ஆற்றுல, அம்மா எல்லாமே போய் துணி துவைப்போம்னா துணியெல்லாம் துவைச்சிட்டே இருப்போம்.
ம் ம் கண்டிப்பா சார்,
குடிக்கிறதுக்கு அப்போ தண்ணியெல்லாம் வாட்டர் பாட்டிலாம் கிடையாது இல்லைங்களா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணுவோம்னா தூரமாக போயிட்டு என்ன பண்ணுவோம், இதுல அந்த மணலில் போயிட்டு மணலில் போயிட்டு குழி தோண்டி வச்சிருவோம்.
சிலம்படிப்போம். கண்டிப்பா
அது கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே ஊர் அப்படியே பியூரா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்புறமா நேராக போயிட்டு துணி துவைச்சிட்டே இருப்பாங்க, தண்ணி வேணும்னு கேட்பாங்க, அள்ளி குடிச்சிட்டு திரும்ப வருவோம், திரும்ப துணி துவைப்போம், திரும்ப கொண்டு போய் போடுவோம், திரும்ப அந்த அள்ளி அந்த தண்ணி தான் குடிச்சதுன்னா எடுத்து அள்ளி குடிப்போம்.
அதான சார் சாமி, இந்த நம்ம உடலும் வந்து ஐந்து பொருளால் உருவானது.
அவ்வளோ தெளிவா இருக்கும் தண்ணி. ஆ
பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று ஐந்து பொருளால் உருவாக்கப்பட்டது. நாம் அந்த இயற்கையான ஒரு நீரை தான் குடிச்சுங்க. இயற்கை இயற்கையோட சேர்ந்துக்குச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க சாமி.
ம்
நம்ம உடலும் இயற்கை, நீரும் இயற்கை சேரும்போது அந்த அப்போ எந்த உபாதிகளும் வராது. இப்போ நம்ம இயற்கைக்கு என்ன பண்றாங்க, செயற்கை சேர்த்துறாங்க சாமி, புரிஞ்சுங்களா?
ம்
இயற்கைக்கு செயற்கை சேர்த்து சாப்பிட்றதுனால தான் இந்த நோயெல்லாம் தூண்டி விடும்.
ம் ம்
இப்போ அங்கேருந்து வரீங்க, இப்போ நீங்கள் வாட்டர் கேனே வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம் சாமி, நான் வாட்டர் can வண்டி தான் வச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த தண்ணி சாப்பிடுவீங்களா? நான் வந்து தண்ணி சாப்பிட்றேன்.
ம்
இப்போ போல் டைரெக்டாக சாப்பிட்றேன், ஆற்றுல அள்ளி சாப்பிட்றேங்க.
ம்
இப்போ எனக்கு வந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு சாமி.
ம்
எனக்கு பிபி சுகர்ன்றது வாங்க போகலாம் டாக்டர் செக் பண்ண.
ம்
இல்லை, நாங்கள் இயற்கையாக தான் சாப்பிட்றோங்க. ஆற்றுல போனால் அப்படியே அள்ளி சாப்பிட்றோங்க, தண்ணி சாப்பிட்றோங்க.
ம்
போரில் வரதானே அப்படியே டைரக்ட் சாப்பிட்றோங்க. இயற்கையான உடம்பு இயற்கை அப்படியே ஏற்றுக்குது, எங்களுக்கு எதுவும் நோயும் கிடையாது.
ம்
இப்போ கேஸ் ட்ரபிள் வருது, பிபி, சுகரு, அல்சர் இதெல்லாம் இதெல்லாம் எதனால வருது? நம்ம சாப்பிட்ற உணவு தான். ரசாயன பொருட்களால ரத்தம் கிடைச்சி எல்லாம் தூண்டி விடுது. எல்லாம் இப்போ ஒரு இந்த இடத்துல ஒரு தீ குளம் இருக்கு சுற்றி வரும். அப்போ தீ குளத்தை எவ்வளோ நேரம் நமக்கு உட்கார முடியுங்க? இல்லை ஹீட் வெப்பத்துக்கு நம்ம எழுந்து ஓடணும், இல்லை நம்மள அதை சுடும்,
கண்டிப்பாக. ஆமாம் சாமி, கண்டிப்பாக. எழுந்துச்சு ஓடிடுவோம், அவ்வளோதான். ம்.
ஓடிடுவோம், நம்மளை சுடும். இதுதானே செய்யும். அப்போ நம்ம ரத்தம் கெட்ட என்ன ஆகும்?
ஆமாம் சார்.
நம்ம உடல் என்ன ஆகும்? உஷ்ணமாகும்.
உஷ்ணமாகும்.
உஷ்ணமாக என்ன போகணும்? எல்லா நோயும் தூக்கி கொடுக்குது இல்லை சாமி. இதுதானே சாமி உண்மை.
கண்டிப்பாக சாமி.
இதை வந்து மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ சொன்னால் இன்னைக்கு போகிற வேகத்தில் வந்து சாதாரண வேகத்தில் போல ஒரு மினிமம் ஒரு மக்களை போகிற வேகம் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்காங்க.
ம்.
அவன் சொன்ன இதெல்லாம் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இன்னைக்கு இருப்ப நாளைக்கு சாவரம், நடக்க நடக்கட்டா போட, ஆமா
இப்போ சொல்கிறதே ஒரே ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, என்ன இப்போ எத்தனை நாள் உயிரோடு வாழ்ந்துட்டு போகிறோம், ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இல்லை.
வந்துட போறோம்.
என்ன கேட்குறவங்க யாராவது ஒரு பதில் சொல்றாங்கன்னா, அட போடா இன்னைக்கு இருந்தா நாளைக்கு இல்லை, நம்ம என்னடா போய் வாழ்ந்தோம்.
இன்னைக்கு இருக்க நாளைக்கு இல்லை. ஒரு மனிதனுடைய அந்த பூமியில் பிறக்கணும்னா ஏழு ஜென்மங்கள் காத்திருக்கணும். மனிதனோட உடல்ல சாதாரண ஒரு விஷயம் உடல்ல அந்த பூமியில் பிறக்க முடியாது. ஏழு பிறவிகள் கடந்து தான் ஒரு மனிதனோட உடல்ல மனுஷனா வந்து பிறக்க முடியல. ஆனா அந்த மனுஷனா பிறந்து இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையும் இருக்க மட்டும் அனுபவிச்சுட்டு போகணும். சில பேர் எல்லாமே பிறந்தோம் சார்ந்து செத்தோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மாதிரி இல்லை, ஒன்று இந்த மாதிரி ஆயிரம் பேர் சொன்ன கேட்க மாட்டாங்க. இந்த உலகம் அந்த கண்டிஷன் போயிடுச்சு. ஏதோ நூத்துல ஆயிரத்துல ஒரு ஆள் ரெண்டு ஆள் கடைப்பிடிக்கிறோம். அவங்களோட ஆயுள் முழுவதும் அனுபவிச்சுட்டு போட்டுமே இல்லை சாமி.
ம். கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
இதானே உண்மை. எல்லாம் நம்ம எல்லாரும் உலகத்துக்கெல்லாம் நம்ம வாழ வைக்க முடியாது. உலகத்துக்கும் எல்லாமே நம்ம அதை வந்து நம்ம வந்து சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. அப்ப நம்ம அவ்வளோ பேர் நம்ம ஞானி இல்லை, ஞானிகள்லாம் பாரு இவங்க இருக்காங்க, இவங்களாலே சில விஷயம் இப்போ நம்ம ஒரு நர மனிதர் ஏதோ அவங்களுக்கு பணிபுரியுறங்க, அவங்களுக்கு நம்மளுக்கு சொன்னாங்க, மக்களுக்கு போய் சேரட்டும். விருப்பப்படுறவங்களுக்கு அதை எடுத்துக்கிட்டும், இல்லாதவங்க விட்டுட்டு நம்ம அது என்ன இருக்குல்ல.
சரி, மக்கள் வந்து இப்போ எது கேட்டாலும் அறுபது வயசு வந்து பெரிய வயசு அப்படின்ற மாதிரி நான் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், எவ்வளோ எவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இறந்துடுவோம் கேட்பாங்க.
ம் ம்
அவர் எழுபது வயசு ஆயிருக்காங்க. எழுபது வயசா, பரவாயில்லையே, எழுபது வயசு இருந்தாரா அப்படின்றாங்க.
ஒரு விஷயம் சாமி,
இல்லை, நூற்றம்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவங்க, முந்நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருக்காங்க பூமியில. இவங்க வந்து இப்போ எழுபது வருஷம் இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க உணவு முறை தான் இப்போ சொன்ன அதுதான் உணவு முறை தான் காரணம் என்ன?
இப்போ மெயின் வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சாமி.
ஆமா சார், அவங்களே ஆமா போதும்
என்னன்னா எழுபது வருஷம் நம்ம இருந்தா அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி எழுபது வருஷம் வாழ்ந்தா நம்மளுக்கு அதே ஒரு பெரிய, நம்ம எழுபது வருஷம் வாழ்ந்துட்டோம் அப்படின்ற ஒரு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
வாழ்ந்துட்டோம்
என்ன எதனால காரணம் எனக்கு ஒன்றும் புரியல.
ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க சாமி. இப்ப இந்த உலகம் அந்த காலகட்டத்தில் போகும்போது போதும் எல்லாமே இங்கே சாமி எல்லாமே இந்த எழுபது வருஷம் இல்லை, இன்னைக்கு முப்பது வருஷத்துலேயே எல்லா அனுபவமும் அனுபவிச்சிடுறாங்க.
இப்ப ம்
நூறு வருஷம் வாழ்ற வாழ்க்கையை வந்து இன்னைக்கு முப்பது வருஷத்துல வாழ்ந்து முடிச்சிடுறான் ஒரு மனுஷன். எல்லாத்துக்கும் இப்ப கிடைக்குது, அதனால போதும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா மனிதன் மனிதனோட ஆயுள் எவ்வளவு? முந்நூறு வருஷம்.
ம்
ஒரு தண்ணியில வாழ்ற ஆமைக்கு வயசு எவ்வளவு? முந்நூறு வருஷம். ஒரு நீரில் வாழ்ற ஆமைக்கே முந்நூறு வருஷம் ஆயுள் இருக்கும்போது மனுஷனுக்கு எவ்வளவு ஆயுள் இருக்கும்? மனுஷனுக்கு முந்நூறு வருஷம் ஆயுள். ஏன்னு கேட்டா ஒரு மனிதன் இப்ப சராசரி மனிதன் ஒரு நிமிஷத்துக்கு வந்து பதினாறு முறை சுவாசம் பண்ணா அவனுடைய ஆயுள் வந்து நூத்தி இருபது வருஷம். இப்போ எத்தனை முறை சுவாசம் பண்றீங்களா? எல்லா மக்கள் பக்கத்துல பார்க்கட்டும், ஒரு நிமிஷத்துக்கு இருபது செகண்ட் போகும்.
பதினாறு முறை சுவாசம் பண்ணணும் ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இருபது இருபத்தஞ்சு முப்பது டைம் சுவாசம் பண்ணிடுறாங்க ஒரு நிமிஷத்துக்கு. காரணம் எவ்வளோ சுவாசம் கம்மியாகுதோ அவ்வளோ ஆயில் கூடும் மனிதனுக்கோ எல்லாத்துக்கும் ஆயில் கூடும். இப்போ ஒரு ஆமை வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நாலு முறை சுவாசம் பண்ணுது. நீரில் வாழும் ஆமை ஒரு நிமிஷத்துக்கு நாலு முறை சுவாசம் பண்றதுனால தான் அதுக்கு ஆயில் முந்நூறு வருஷம். ஒரு ஆமையே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நாலு முறை சுவாசம் பண்ணி முந்நூறு வருஷம் வாழுதுன்னா மனுஷனுக்கு எங்க போச்சு?
எங்க சாமி அவங்க தான் நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துல இது பண்ணி பிபி எல்லாம் ஏற்றி விட்டுறாங்க.
அது கேட்க மாட்டாங்க. இந்த உலகம் போற வேகம் அது.
ம்.
நம்ம கேட்க மாட்டோம், கேட்கறோம் கேட்க ஒன் ஒரு விஷயம் என்ன, நான் சொல்ற மக்களுக்கு என்ன சொல்ற வரேன்னா, இப்ப நானு நீ முப்பது வருஷம் வாழு, அஞ்சு வருஷம் வாழு, பத்து வருஷம் வாழ, அது எனக்கு எனக்கு வேலை கிடையாது.
நம்மளே ஒரு வண்டியில போகணும் அப்படின்னா
அந்த முப்பது வருஷம் நாற்பது நோய் இல்லாத ஆரோக்கியமே வாழ்ந்து செத்து போயிடணும் மனித ஒரு மனிதன்.
கண்டிப்பா சாமி.
நான் என்ன சொல்றேன், குறையற்ற செல்வம்.
அதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்றேன்னா, நீ பத்து வருஷம் உன் வாயில முடிச்சாது, நான் வேணாம் வேணாம் சொல்ல, நீ ஃபிக்ஸ் பண்ணி உன்னோட விருப்பம்.
ம்.
ஆனா அந்த பத்து வருஷம் நோய் நொடி இல்லாம வாழ்ந்து மறைஞ்சிடணும். ஒரு ஒரு நிமிஷம் மாத்திரையை போட்டு மருந்தை போட்டு வேதனைப்பட்டு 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 சாதா விட அந்த பத்து வருஷம் வந்தாலும் எந்த நோய் இல்லாத போய் இடம் வச்சிருந்தா அதான் ஒரு மனுஷன் அதோட மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்கு எதுவுமே இல்லை.
கண்டிப்பா சாமி.
அதுக்கு என்ன பண்ணும் மனுஷன், நான் சொன்னதை பயன்படுத்தினா நிச்சயமா அந்த ஆரோக்கியம் கிடைக்கும்.
கண்டிப்பா நாங்களும் ட்ரை பண்றோம் சாமி. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ஜோப்பில் பிபி மாத்திரையோடு தான் இப்போ உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், பிபி மாத்திரையோடு தான் நாங்களும் இருக்கோம்.
பண்ணி பாருங்க. கண்டிப்பா நிச்சயமா சாமி. பிபி மாதிரி நீங்க போடுறீங்க, நான் சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டு நாள் போடுங்க, இல்லை ஒரு எட்டு நாள் போட்டு தனி முறை காலையில சாப்
ஆ. ம். இல்லை நான் எதுக்கு சொல்கிறேன் இது அதோட தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறோம்னு சொல்கிறோம்.
ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது
ஆமாம், ஏன்னா மறந்துடுவோமோ அப்படின்ற எங்களுக்கே மெயினில் ஃபிக்ஸ் ஆகி சாமி. என்ன ஃபிக்ஸ் ஆகுதுன்னா இது சாப்பிடலாம் வந்துடுமோ இதாயிடுமோ அப்படின்ற.
சாமி. இது பாருங்க, இது பிபி மாத்திரை நீங்க போடுறீங்க, எதனால பிபி மாத்திரை போடுறீங்க?
ம்.
ரத்தம் சூடாகினால், இப்ப நான் என்ன சொன்னா அப்படியே சுரியன்னு உங்களுக்கு கோபம் வரும்.
ம்.
கோபம் வந்தால் ப்ரெஷர் ஆகும். ப்ரெஷர் ஆகும்போது ரத்தம் ரத்தம் கொதிக்கும் போது ப்ரெஷர் ஆகும். ப்ரெஷர் ஆகும்போது பிபி ஆகி போகுது, மேலுக்கு ஏறுது. அப்ப அந்த ரத்தம் எதனால சூடாகுது? உன்னோட ஒன்று உன் உடல் வெப்பத்தினால தான் சீக்கிரமா வந்து அந்த ரே பிபி ரேஜ் ஆகுது. அதனால தான் அந்த ரேஜ் ஆக கூட அந்த மாத்திரையை போட்டு போட்டு கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவளை கா காலை கிட்னி போக வேண்டியதான், லிவர் போக வேண்டியதான்.
இப்போ இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடுக்கல இப்போ ஜோபில் ஏன் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மறந்துடுவேன்.
கண்டிப்பா
வெளியில போகிறேன் சாப்பிட மறந்துடுவேன். மாத்திரை கிடைக்கிறதுல போகிற இடத்துல சில டைம் இந்த மாத்திரை கேட்டால் கிடைக்குது, வேற கம்பெனிக்கு இருந்தாலும் சொல்லிடுறாங்கனால பாக்கெட்லேயே வச்சுருக்கிறோம்.
சரி சாமி.
ஒரு பயம் பயம் வந்துடுச்சு எங்களை அறியாமலே அந்த பயம் வந்துடுச்சு.
பயம் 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 பயம். சில டைம் கண் எரிச்சல் வரும், அப்புறம் அந்த கருவாளியம் வரும்.
ம்.
இதெல்லாம் எதனால ஈட்டால ஈட்டு வந்தாவே ஒரு ரத்தம் வந்து சுண்ட ஆரம்பிச்சு சுண்ட ஆரம்பிக்கும் போது ரத்தம் கெடும்.
ம்.
கெடும் போது எல்லாமே எல்லா செல்லுகளும் அடி வாங்கும். எல்லா பார்ட்ஸும், கிட்னி, மண்ணில் கலையும் எல்லாமே, லிவர் எல்லாமே அடி வாங்கும். இப்போ உப்பு எதுக்கு? இப்போ சில பேர் உப்பு நோய் வருது, உப்பு நோய் சில கிட்னி போகுது. கிட்னி எதனால போகுது? உப்பு அதிகமாக இருக்கிறனால தான் கிட்னி போகுது. அதானே உண்மை.
கண்டிப்பாக சார், எனக்கே உப்பு அதிகமாக வந்ததுதான் இந்த ஜாயிண்ட் எல்லாம் ஃபுல்லாக வலி.
அப்ப உப்பு, அந்த உப்பை எப்படி வெளியே எடுக்கிறது?
இந்த ஜாயிண்ட் இந்த ஜாயிண்ட் கால் வைக்க முடியல, நைட்டு தூங்க முடியல, அவ்வளோ வலியா இருக்கும்.
இரு சாமியே, உப்பை நம்ம எப்படி வெளியே எடுக்கிறது? இப்ப நான் சொன்ன இப்படிதான் உப்பு வெளியே எடுக்க முடியும். தவிர இதுல எத்தனை நூறு கோடி செலவு பண்ணாலும் ரத்தத்தில் இருக்கிற இது கழிவுகளை இறக்க முடியாது.
ம். ம்.
சித்த மருத்துவத்தால மட்டும்தான் இதை வந்து ரத்தத்தை சுத்திப்படுத்த முடியும்.
ம்.
இதை சுத்திப்படுத்த எல்லாம் நோய் விட்டு விலகிடும். இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு வயல், ஒரு விவசாயி, நானே ஒரு விவசாயி, நீங்களும் ஒரு விவசாயி இருங்க.
ம். ம்.
வயலை ஓட்டி வாய்க்காலை போட்டு அதை தண்ணி விடணும் பயிர்கள் நடுறதுக்கு. மண்ணு காஞ்சி கிடக்கும்.
ம்.
அப்போ அப்போ காஞ்சி கிடக்கும்போது தண்ணியில் வயலில் விடும்போது என்ன ஆகும்? அந்த சூடுக்கு தண்ணி சரன்னு ஃபஸ்ட் இழுத்துரும். அப்போ ரெண்டு டைம் மூணு டைம் விட்டோம்னா அந்த வயல் ஈரமாக, வாய்க்கால் ஈரமாயிடும் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அப்போ அடுத்த டைம் விடும்போது சல்லுன்னு போயிடும், நிற்காது.
கண்டிப்பாக சார்.
அது போல் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லாம் இப்போ என்ன பண்ணுது, எவ்வளோ என்ன தேவையோ அந்த கெட்ட சத்து எல்லாமே போய் ரத்தத்தில் கலந்துச்சு, உடலில் சேர்ந்துச்சு.
ம்.
இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒன்று ஜீரண சக்தி ஆகாது, கரெக்டாக நம்ம லெட்டின் போக முடியாது.
ம்.
சாப்பிட சாப்பிட அப்படியே டைரெக்டாக போயிட்டே இருக்கும். நம்ம சக்தி உள்ளமே எதுவுமே சேர்த்தாது.
ம்.
அப்போ என்ன ஆகும், அந்த எல்லா கெட்ட சத்துலும் போய் உடலில் கலந்துக்குச்சு, ரத்தத்தில் கலந்துக்குச்சு.
கண்டிப்பா.
அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த தண்ணி மேலே சொன்ன பார்த்தீங்கன்னா, தண்ணியை ஃபில்டர் பண்ணி இருக்கிற சக்தி பூரா எடுத்துட்டு வெறும் தண்ணியை உள்ள தள்ளும் போது நம்ம சாப்பிட்ட தண்ணியில் உள்ள கெட்ட சத்து எல்லாம் போய் உள்ள இருக்கிறத அது இழுக்கும்.
ம்.
இழுத்து தான் அப்போ வந்து இருமல் வெளியே தள்ளும். வெளியே தள்ளும்போது உடம்பு ரத்தம் சுத்திகரிச்சு போட்டால் உடம்பு ஆரோக்கியமாயிடும். அப்போ எந்த டயர்டு இப்போ சொல்ல சில பேர் கொஞ்ச நேரம் வேலை செய்ய டயர்டு ஆயிடுச்சு சாமி, சுஸ்தாயிடுச்சு, எனக்கு வேலை செய்ய முடியல, கை வலி கால் வலி இதெல்லாம் வராது.
ஆமாம் ஆமாம். ஆமாங்க. கண்டிப்பாக.
ஏன்னா இயற்கை ஆயிடுச்சு இல்லையா, சுத்திகரிச்சு போல இயற்கை இயற்கையாக ஆயிடும். அப்போ வந்து எந்த சுத்த இருபத்தி நாலு மணி உழைச்சிட்டே இருந்தா உனக்கு சுஸ்துன்றது டயர்டு வரவே வராது.
இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் சாமி, நான் நீங்கள் சொ அந்த தண்ணி வயலில் விடுவாங்கன்னு சொன்னீங்களே, அதை பற்றி ஒரு சின்ன விஷயம்.
சொல்லுங்க சார். ஆமா கேளுங்க.
நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஏற்ற இருப்பாங்க.
ஆ கண்டிப்பா சாமி,
ஏற்ற இருக்கும்போது என்ன பண்ணால் தண்ணி வந்து அந்த வழியாக தான் போகும்.
கண்டிப்பா சார்.
அப்போ பார்த்தீங்கன்னா குருவிங்கெல்லாம் வந்து குளிக்கும், காக்கா குளிக்கும், பாம்புங்க எல்லாம் போகும், ஓனா வந்து குளிக்கும், எலிங்க ஓடும்.
ஆமா, இயற்கை இயற்கையாக தான் சாமி செய்யணும். கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு பார்க்கும்போதெல்லாம் அப்படியே பிடிக்கிறதுக்கு ஓடுவோம், செய்வோம், சந்தோஷமா இருந்தது. இப்போலாம் அது மாதிரிலாம் இல்லை.
கண்டிப்பா.
எல்லாத்துக்குமே பைப்பு இப்போ அதுக்கே ஓட்டு.
இல்ல சாமி, இப்ப இந்த வாய்க்கால் தண்ணி விட மாதிரி எல்லாம் இப்ப பைப் பைப் ஹோஸ்ல விட்டு எதுக்குமே இல்லாத பண்ணிட்டாங்களா சாமி, எல்லாமே ட்ரிப் ஹோஸ்ன்ற ஒன்று
இப்போ மக்கள் வந்து தன்னை முதல் சுயநலமாக பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்திட்டு இருக்காங்க சார்.
இப்போ அதுக்கான ஒரு விஷயமே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதெல்லாம் இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க சார்.
இல்லாம போச்சு எல்லாம்.
எல்லா இடத்துலையும் டேங்க் வச்சுட்டாங்க.
கண்டிப்பா
அது எங்கே போய் தண்ணி குடிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாம் அதுதான் எல்லா விலங்குகளும் அழிஞ்சு போச்சு சாமி.
மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்கு.
விலங்குகளே அப்ப பறவைகளும் அழிஞ்சு போச்சு இப்ப.
ரொம்ப ஒரு
விலங்குகளே இப்பெல்லாம் அழிஞ்சு போச்சு நிறைய விலங்குகள். அதனால அதனால இப்ப தண்ணீர் எல்லாம் நல்லா அழிஞ்சு போச்சு. அப்ப இயற்கை இருக்கும், அங்கங்க இருக்கும். இப்ப என்ன அப்பெல்லாம் இந்த போரு ஒரு போருன்ற போர் விஷயம் வந்ததுனால தண்ணி பல அடி கீழே கொண்டு விட்டாங்க தண்ணி. அப்பெல்லாம் போர் போடாம தண்ணி வாய்க்கால ஆத்துக்கல்ல ஓடிட்டு இருக்கும். இப்போ போர் போட்டுட்டு அந்த ஊத்துக்கெல்லாம் கொண்டு கீழே இறக்கிட்டாங்க. எல்லா விலங்குகளுக்குமே அவ்வளவுதான், பறவைகளும் ரொம்ப சிரமம் தான். இப்ப சீக்கிரமா அந்த உலக உலகம் வந்து சீக்கிரம் அழிவுக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி ஒரு நாற்பத்தி ஏழுலாம் வந்து மனுஷன் அப்போ வந்து எவ்வளோ அழிவுகள் இருக்கு. பூமியை விட்டு தண்ணி பிரியும், தண்ணியை விட்டு காற்று பிரியும், காற்று விட்டு வெப்பம் பிரியும், எல்லாம் பிரிஞ்சு ஆக்சிஜன் கம்மியாகி மனிதன் வந்து உடம்புல எவ்வளோ பேர் கொப்பளம் போட்டு அவன் செத்துருவான், நிற்க மாட்டான். அவன் உடம்பு அழிஞ்சு அங்கே விழுந்துருவான். ஏன்னா ஆக்சிஜன் இல்லாத ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அது நடக்கும். இந்த மாதிரி விஷயம் இருக்கு.
சரிங்க சார்.
இதில் நான் சொல்லி எங்க குருநாதரை சொன்னதே இதை சொல்லிட்டு இருக்கோம் சாமி.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
சொல்லுங்க சாமி அடுத்தது.
சரி சார், உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப நல்லதாக இருக்குது.
சரிங்க சாமி, நல்லது.
இப்போ தண்ணியை பற்றி சொன்னீங்க, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
கண்டிப்பா பண்ணி பார்க்க பண்ணி பாருங்க.
நான் ஒரு பண்ணி பார்த்துட்டு நான் ரிசல்ட் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார்.
அது ம் நிச்சயமா நூறு பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அது எந்த விதமான உங்க அதை சாப்பிடுங்க.
சரிங்க சார்.
ம்.
இந்த முகப்பு பொலிவு எப்படி வருதுன்னு பாருங்க. இயற்கையே ஆட்டோமேட்டிக் அதனோட அழகு இயற்கையே வந்துடும்.
ம்.
இந்த கருவளையம் வராது, இந்த முகப்பரு வராது, பார்க்கறதுக்கு ஒரு ஒரு அட்ராக்ஷன் வரும் முகத்துல வந்து.
கண்டிப்பாக
அதுதான் ஒரு இப்போ சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நான் சொல்றதை கூட நீங்க அனுபவிச்சு சொல்லணும்.
கண்டிப்பாக சாமி.
அதை அனுபவிச்சு எல்லா மக்களும் அனுபவிச்சு பார்த்து சொல்லுவாங்க, இறைவன் நன்றி சொல்லிட்டோம்.
எங்கே நீங்கள் சொல்கிறீங்க, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, போய் சொன்னாக்க ஒரு ரெண்டு நாளைக்கு சொல்லி செஞ்சு கொடுப்பாங்க. மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அட உனக்கு வேறு வேலை இல்லை போ அப்படின்ட்டு கொண்டு போயிடுவாங்க.
அது சோம்பாரித்தனம். சோம்பாரித்தனம் பண்ணா அதுதான் சொல்றேன், அவங்களும் நிர்ணயம் பண்றது ஆயுசு ஆயில் நிர்ணயம் பண்றது இப்படிதான். வீட்டுல இருக்க தண்ணியே சாப்பிட முடியல, அப்ப உடலை எங்க காப்பாற்ற போறாங்க இந்த உலக மக்கள் இல்லையா சாமி?
கண்டிப்பாக சாமி. நிறைய வீட்லேயும் போர் இருக்குது. பட் நம்ம போய் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் செய்வாங்க.
செய்வாங்க.
அவங்க மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்க, நார்மலாக வந்துட்டு அதான் தண்ணி சொம்புல இருக்கு போய் குடிச்சிட்டு போகுது சும்மா, அது வேறு வேறு வேலை இல்லையா.
ஒரு டைம் செஞ்சு அனுபவிச்சுட்டாங்களா, அவங்க உடம்பு ஆரோக்கியத்தை தெரிஞ்சுட்டாங்களா, நிச்சயமா வந்து விட மாட்டாங்க. அவங்க ஒரு முறை செஞ்சு அதை ஆரோக்கியத்தை உடம்புல ஆரோக்கியத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களா, நிச்சயமா அதுல இருந்து விட்டு விலக மாட்டாங்க.
கண்டிப்பாக சாமி. உங்கள்கிட்ட போய்
ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு கிடையாது, எந்த எதுக்கும் இப்போ ஹார்ட் அட்டாக் வராது. எது எதனால ஹார்ட் அட்டாக் வருது? எல்லாம் பிளட்ல தான் சாமி.
பிளட்ல இருக்கிற அந்த கொழுப்பு அது அதிகமாக இருக்குது.
கொழுப்பு சத்து இருக்கிறதுனால தான் சாமி.
ஆமாம்.
உப்பு சத்து இருந்தால் தான் கொழுப்பு சத்து வரும். உப்பு சத்து அதிகமாக இருந்தாலும் கொழுப்பு சத்து வரும்.
ம்.
அப்ப கொழுப்பு சத்து உப்பு சத்து இடத்தா கொழுப்பு சத்து கிடையாது, ஹார்ட் அட்டாக் கிடையாது.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
நீ என்ன வேணாலும் சாப்பிடு, இந்த இப்ப இருக்கிற ரசாயனம் என்ன வேணாலும் சாப்பிடு சாப்பிடு, இதை கண்டினியூ பண்ணி வா, எதுவுமே இருக்காது, எல்லாம் அவுட் பண்ணிடும்.
சரிங்க சாமி.
இதுதான் சாமி விஷயம். அவங்க பயன்படுத்தும் பயன்படுத்தட்டும், இல்லை சாமி
கண்டிப்பாக சாமி. பயன்படுத்துகிறவங்களுக்கு அவங்க நல்லது, அவங்களுக்கு
இருக்கட்டும். நம்மளுக்கு இது என்ன இருக்கு? அவங்க பயன்படுத்த நம்மளுக்கு ஒரு கோடி கொடுத்துட்டு போறாங்களா, நம்ம கொடுத்து நம்மளை பூமி வாழ போறாங்களா?
ஒன்றும் இல்லை. இப்போ வியாபாரம் ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் கிடையாது. இதான் இறைவன் கொடுத்தார், அவங்க சும்மா சொல்றாங்க, நீ கேட்டதா சொல்றாங்க, பயன்படுங்க.
சரிங்க சார், பேசுறது ரொம்ப நன்றி சாமி.
சரிங்க சாமி, வணக்கம்.
ரொம்ப நல்லது. ரொம்ப நன்றி. கட் பண்ணிக்கோங்க.